நேர்களுக்கு வணக்கம். இன்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும், சர்வதேச தற்கொலை தடுப்பு தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. எனவே இன்றைய தினத்தில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியோடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாளாந்தம் நாங்கள் பார்க்கலாம், இந்த நமது நாட்டில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் இந்த தற்கொலை செய்து தவறான முடிப்பு முடிவு எடுப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஒவ்வொரு வேடங்களிலும் ஒவ்வொரு வேட தரவுகளையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வேடத்திலும் இந்த தற்கொலை செய்து தவறான முடிவு முடிவு எடுப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. இதற்கு பல காரணங்கள், அதாவது அவர்களுக்கு இருக்கின்ற ஒன்று மன அழுத்தம், தனிமை, அதே போல் இந்த குடும்ப சுமை, பொருளாதார நெருக்கடி போன்ற பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு இன்னல்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இவ்வாறு ஒரு தவறான முடிவை எடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் நாளாந்தம் இந்த ஊடகங்களூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, கேள்விப்படுகின்றோம். எனவே இந்த தற்கொலைகளை நாங்கள் தடுக்க வேண்டும், அது தேவையில்லை என்ற இதில் சர்வதேச ரீதியில் இன்றைய தினம் தற்கொலை தடுப்பு தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. எனவே நாங்கள் இன்றைய நாளில் இந்த ஸ்ரீலங்கா சுமித்ரியோ என்ற அமைப்பினுடைய ஷாமனை தான் நாங்கள் இன்றைய தினம் சந்திக்கப் போகின்றோம். அவரை நாங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வணக்கம்.
வணக்கம்.
நான் ஆரம்பத்தில் கூறியது போன்ற, அதாவது இன்றைய தினம் சர்வதேச தற்கொலை தடுப்பு தினமாகும். எனவே நாங்கள் பார்க்கலாம், நான் கூறியது போன்று, அதாவது ஒரு மனிதன் ஒரு தவறான முடிவு எடுக்கின்றான் என்றால் அதற்கு பல காரணம் இருக்கலாம். ஒன்று அவனுடைய மன அழுத்தம், தனிமை, முதுமை, அதே போன்று இந்த பொருளாதார நெருக்கடி தற்போதைய காலகட்டத்தில், குடும்ப சுமை. குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், அண்மைய நாட்களாக சிறுவர்கள் தற்கொலை செய்கின்ற ஒரு தன்மை அதிகரித்து காணப்படுகின்றது நமது நாட்டை பொறுத்தவரை. அதற்கு முன்னர் நாங்கள் இது தொடர்பான விடயங்களை பார்ப்பதற்கு முன்னர் ஸ்ரீலங்கன் சுமித்ரியோ என்ற உங்களுடைய அமைப்பு, அதனுடைய கொள்கை பற்றிய ஒரு விளக்கத்தை கொடுங்கள்.
இன்று உலக தற்கொலை தடுப்பு தினம் என்கின்ற ரீதியிலே அது தொடர்பான விழிப்புணர்வு செயற்பாடுகள் செய்கின்ற ஒரு ஸ்ரீலங்கா சுமித்ரியோ என்ற அமைப்பை பற்றி கூறுவதானால், உலகளாவிய ரீதியிலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சாட்வரா என்கின்றவரால் இங்கிலாந்து தேசத்திலே சமாரிட்டன் என்ற பெயரிலே இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்திலே ஆரம்பிக்கப்பட்ட என்ற ஒரு நோக்கமாக ஒரு பதின்ம வயது பெண் பருவமடைந்த பொழுது அவர் தான் பருவமடைந்ததை வெளியில் சொல்வதற்கு ஒரு தயக்கம் உண்டு. தான் ஏதோ பாரிய நோயினால் தாக்கப்பட்டு விட்டேன் என்ற ஒரு உள் உணர்வுடன் தன்னுடைய அந்த பிரச்சனையை வெளியிலே சொல்லாமல் அவர் அதை மூடி மறைத்து அதற்கான ஒரு தீர்வாக இந்த தற்கொலை என்ற ஒரு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார். அப்ப இந்த நல்லடக்க ஆராதனையிலே இந்த சாட்பரா என்ற ஒரு பாதிரியார் சென்ற பொழுது இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டவுடன் அவர் மிகவும் மன உடைந்தவராக இவ்வாறான எண்ணப்பாடுகளோடு இருக்கக்கூடாது, அதுவும் சிறுவர்கள் கூடுதலாக இவ்வாறான எண்ணப்பாடுகளோடு இருந்து தங்களுடைய உயிரை தாங்களே மாய்க்கக்கூடாது என்ற அந்த நல்ல சிந்தனையோடு இந்த ஒரு அமைப்பை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த அமைப்பை ஆரம்பித்தார். இந்த அமைப்பு இலங்கையிலே ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமும் கூட கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நினைக்கின்றேன், ஒரு வாட்டிலே மூன்று தற்கொலை சம்பவங்கள் ஒரே நாளில் பதிவாகியுள்ளது என்பது என்ற ஒரு விடயத்தை அந்த வைத்தியசாலை வைத்திய அதிகாரி எமது ஸ்தாபகர் ஜோன் டிமெல் என்பவருக்கு தெரியப்படுத்திய பொழுது அவர் இந்த அமைப்பு இங்கிலாந்து தேசத்திலே இருப்பதை அவர் இந்த அமைப்பிலே தொடர்பாளராக இருந்ததால் இந்த அமைப்பை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சுமித்ரியோ என்கின்ற பெயரிலே இலங்கையில் மருதானை டீன்ஸ் ரோட்டிலே இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தற்போது இந்த அமைப்பு உள்ள இடமான கோட்டன் பிளேஸ் கொழும்பு செவனில் அவர் தன்னுடைய சொந்த கட்டிடத்தையே இந்த அமைப்புக்காக கொடுத்து இந்த அமைப்பை விரிவுபடுத்தி இந்த அமைப்புக்காக தான் மிகவும் பாடுபட்டு இந்த அமைப்பை இலங்கையிலே தொடக்கி வைத்தார். இன்றைய இன்று இந்த அமைப்பு இலங்கையில் பத்து இடங்களிலே கிளைகளை திறந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலே யாழ்ப்பாணத்திலே இந்த அமைப்பு கடந்த பத்து வருடங்களாக பத்து வருடங்களுக்கு மேலாக ஸ்ரீலங்கா சுமித்திரியோவின் யாழ்ப்பாண கிளை இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஐம்பது வருடங்கள் இந்த சுமித்திரியோ சேவையை செய்து இந்த இந்த வருடம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இந்த ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு தபால் முத்திரை ஒன்று கடந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி இலங்கையின் முதற் பெண்மணி மைத்தி மைத்திரி விக்ரமசிங்க அவர்களால் இந்த தபால் முத்திரை வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜூலை மாதம் பதினைந்தா பதினொன்றாம் பன்னெண்டாம் பதிமூன்றாம் பதினாலாம் தேதிகளில் விப்ரண்ட் சர்வதேச மாநாடு இலங்கையிலே கொழும்பிலே நடைபெற்றது. இந்த ஆண்டிலே மிகவும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் உங்களுடைய இந்த ஸ்ரீலங்கா சுமித்திரியோ அமைப்பு பத்து வருடங்களாக உங்களுடைய பணிகளை ஆற்றி வருகின்றது. ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த தற்கொலைகள் அந்த ஏன் இவ்வாறு பாதிரியார் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதன் நோக்கம் பற்றி நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். சிறுவர்கள், ஒரு சிறுமி தன்னுடைய அந்த தன் அறியாமை, அதாவது தன்னுடைய பிரச்சனையை வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் தவறான முடிவெடுத்ததன் பின்னர் இவ்வாறான ஒரு தினம், இவ்வாறான ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் நாங்கள் பார்க்கலாம், இன்றைய இந்த காலகட்டத்தில் இவ்வாறு இந்த தவறான முடிவு எடுப்பவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு செல்கின்றது. இதற்கு முக்கிய காரணம் என்ன?
தவறான முடிவு எடுப்பவர்களுக்கு நாங்கள் பல காரணங்களை சொல்லலாம். தற்போதைய நிலையிலே படிப்பிலே குறித்த பெறுபேறு கிடைக்காமை, காதல் தோல்வி, குடும்ப வறுமை, குடும்ப விரிசல், பொருளாதார நெருக்கடிகள், இந்த பல்வேறுபட்ட நுண்நிதி கடன்களை பெற்றுவிட்டு மீளளிக்க முடியாத பல்வேறுபட்ட நிலைகளை, பிரச்சனை நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இவை அனைத்தும் வந்து ஒரு மேலெழுந்த வாரியான ஒரு காரணங்களாகத்தான் நாங்கள் நாங்கள் பார்க்க வேண்டும். இதற்கு அடிப்படை காரணம் என்று பார்க்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகளை தாங்க முடியாத அந்த தாங்கும் சக்தி குறைவினால் ஏற்படுகின்ற மன உளைச்சல் தான் தற்கொலைக்கு பிரதானமான காரணமாக இருக்கின்றது. உதாரணமாக பார்க்கின்ற பொழுதும் பரீட்சை பெறுபவர்களை பார்க்கின்ற பொழுது எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பரீட்சை பெறுபவர்கள் கிடைப்பதில்லை. பரீட்சையிலே தோல்வி அடைந்த எல்லோரும் வந்து தற்கொலைக்கு முயற்சிப்பதும் இல்லை. ஆகவே அந்த தற்கொலைக்கு முயற்சிக்கின்ற பொழுது அந்த பெறுபேறை தாங்க முடியாத நிலையில் இருக்கின்ற அந்த தாங்கும் சக்தி குறைந்தவர்கள் தான் இவ்வாறான முயற்சியிலே ஈடுபடுகின்றார்கள்.
சரி, இப்போ உங்களுடைய இந்த அமைப்பு, உங்களுடைய அமைப்பினுடைய செயற்பாடு தொடர்பாக நீங்கள் கூறியிருக்கீர்கள். உறுப்பினர்கள், உங்களுடைய அமைப்பில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கின்றீர்கள்? இல்லை உங்களுடைய அமைப்பில் ஒருவர் சேர்ந்து பணியாற்ற வேண்டுமாக இருந்தால் அவர் எவ்வாறு தன்னை இணைத்துக் கொள்ள?
இலங்கையை பொறுத்தவரையிலே எங்களுடைய ஸ்ரீலங்கா சுமித்தினுடைய அமைப்பினுடைய மொத்த தொண்டர்களுடைய எண்ணிக்கை இருநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட ஒரு அமைப்பாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே தற்போது பதினொரு தொண்டர்களுடன் எங்களுடைய அமைப்பு இயங்கி வருகின்றது. அவை சமூகத்திலே வந்து சமூக நோக்கங்கள் கொண்டு சமூக சேவை செய்வதற்கு ஆர்வமாக உள்ளவர்கள் வந்து எம்முடன் இணைந்து இந்த புனிதமான சேவையிலே பங்கெடுத்துக் கொள்ள நாங்கள் உண்மையிலே இந்த நிகழ்ச்சியினூடாக அழைப்பு விடுக்கின்றோம். அவ்வாறு சமூக சேவை செய்கின்றவர்கள் இளைஞர்கள், யுவதிகளாக இருக்கலாம். ஓய்வூதிய வயதை அடைந்து ஓய்வூதியம் பெற்றுவிட்டு வீட்டிலே இருப்பவர்கள் கூட எம்மோடு வந்து இணைந்து இந்த சமூக பணியிலே ஈடுபடக்கூடியதாக இருக்கும். இவர்களுக்காக முறையான பயிற்சிகள் எமது இலங்கை சுமித்திரனுடைய தேசிய பயிற்சி குழு என்று ஒன்று இருக்கின்றது. அவர்களால் இதற்கான பயிற்சிகள் தாராளமாக வழங்கப்பட்டு அவர்கள் எங்களுடைய நிறுவனத்திலே தொண்டர்களாக இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். அவர்கள் ஆறு மாதம் வந்து ஒரு தகுதிகான நிலையிலே தான் எங்களுடைய தொண்டர்களை நாங்கள் முதலிலே வைத்து பின்னர் ஆறு மாதம் முடிந்த பிற்பாடு அவர்களுக்கான நிரந்தர உறுப்புரிமை எங்களுடைய அமைப்பிலே வழங்கப்படும். அவர்கள் பின்னர் நிரந்தர தொண்டர்களாக எங்களுடைய அமைப்பிலே இணைந்து சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாகும்.
சரி, இப்போ ஒரு நீங்கள் குறி குறிப்பிட்ட ஒரு பரீட்சை பெறுபேறில் ஒரு சித்தி அடைய முடியாத ஒருவர் இவ்வாறு தவறான முடிவு எடுக்கின்றார். ஆனால் நாங்கள் பார்க்கலாம், மாணவர்கள் ஏன் அண்மை அண்மை நாட்களாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது, முதியவர்கள் கூட, தனிமையில் இருக்கின்ற முதியவர்கள் கூட தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டு மாய்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இவ்வாறானவர்களை ஒருவர் ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாகின்றார், அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்றால் அதனை நீங்கள் எவ்வாறு இனங்கண்டு ஒரு நபரை அடையாளம் காணக்கூடியதாக இருக்கு?
உண்மையிலே ஒரு நல்ல ஒரு கேள்வி. இந்த மன உளைச்சல் தவறான எண்ணம் இருக்கின்றவர்கள் சில அறிகுறி அறிகுறிகளோடு இருப்பார்கள். இவர்களை நாங்கள் அடையாளம் காண்பது என்பதற்கு அப்பால் சமூகத்திலே இருக்கின்றவர்கள், அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அவர்களை அடையாளம் காண வேண்டும்.
ம்
அதாவது இந்த தவறான முடிவு எடுக்கின்றவர்கள் வந்து அவர்கள் சில அறிகுறிகள் அவர்களுடைய தென்படும். அதாவது வந்து தனிமையை விரும்புவார்கள், தனிமையை விரும்புவார்கள், வாழ்க்கையை வெறுத்தவர்கள் போல தங்களுடைய பேச்சு வழக்கிலே இருப்பார்கள். திடீரென ஒருவரை போய் எதிர்பாராமல் சந்திப்பார்கள், அல்லது தங்களிடம் இருக்கின்ற சொத்துக்களை ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறதுக்கு முன் வருவார்கள். இவ்வாறு அவர்கள் சில வேளை கதைக்கின்ற பொழுது இந்த தவறான முடிவை பற்றி அல்லது அதற்கான உபாயங்களை பற்றி கேள்விப்படுவார்கள், அல்லது அது அது சம்பந்தமான தேடல்களை யூடியூப்பிலே அல்லது இணையங்களிலே தேடி பார்ப்பார்கள். ஆக இவ்வாறான கூடுதலாக தனிமையில் இருக்கின்றவர்களை வீட்டில் உள்ளவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இவ்வாறு இருக்கின்ற பொழுது அவர்களோடு நெருக்கமாக உறவினை மேற்கொண்டு அவர்களுடைய நிலைமைகளை கேட்டறிந்து அவர்களை இவ்வாறான சிந்தனைகள் இருக்கின்ற வெளிப்படுத்துகின்ற பொழுது அவர்களை உரிய ஆற்றுப்படுத்தல் நிலையங்களுக்கு அனுப்பி வைப்பதன் மூலம் இதனை இந்த எண்ணங்கள் இருப்பவர்களை தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம். சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் இந்த சிறப்பு நிகழ்ச்சியூடாக. அதாவது இன்றைய தினம் சர்வதேச தற்கொலை தடுப்பு தினம். எனவே அது தொடர்பான க விடயங்களை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார் ஸ்ரீலங்கன் சுமித்திரியோ அமைப்பினுடைய யாழ்ப்பாண கிளையினுடைய தலைவர். இதற்கு முன்னர் பல விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தார். அதாவது இந்த ஒருவரை ஒருவர் எவ்வாறு, அதாவது இந்த தவறான முடிவெடுக்க ஒருவர் அவருடைய மனநிலை எவ்வாறானதாக இருக்கும், அவர் எவ்வாறு நாங்கள் இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அது மட்டுமில்லாத தன்னுடைய அமைப்பினுடைய சேவைகள் தொடர்பாக கூறியிருக்கிறார். சரி, இப்போ வந்து நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட அந்த விடயம், அதாவது இந்த ஒருவரை பார்க்கின்ற பொழுது அவருடன் நாங்கள் பழகுகின்ற பொழுது அவருடைய நடத்தையில் ஒரு நீங்கள் குறிப்பிட்ட சில கூறிய மாற்றங்கள் தென்படுகின்ற பொழுது அவரை உரிய மருத்துவரிடமோ அல்லது உரிய ஒரு மனநிலை ஆலோசகரிடமோ அல்லது உங்களிடமோ அனுப்ப வேண்டுமாக இருந்தால், குறிப்பாக சில உங்களுடைய சுமித்திர அமைப்புக்கு அவரை அழைத்து வருவதாக இருந்தால் அல்லது இவ்வாறு உங்களுக்கு தெரியப்படுத்துவதாக இருந்தால் எவ்வாறான முறையில் அவர் அவர்கள் உங்களை தொடர்பு கொள்ள முடியும்?
எங்களோடு தொடர்பு எங்களுடைய அமைப்போடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்பவர் வந்து நேரடியாக வர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. தொலைபேசி வாயிலாக கூட எங்களோடு தொடர்பு கொள்ள இருக்கு தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய அமைப்பு யாழ்ப்பாணத்திலே வீரசிங்கம் மண்டபத்திலே இலக்கம் பன்னெண்டு வீரசிங்கம் மண்டபத்திற்கு பின்புறமாக இருக்கின்றது. எங்களுடைய அமைப்பு தொலைபேசி ஊடகமாக தொடர்பு கொள்ள வேண்டுமாக இருந்தால் சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி மூன்று என்ற இலக்கத்துடனோ அல்லது சைபர் ஏழு ஏழு தொள்ளாயிரம் எண்பத்தி ஏழு எழுபத்தி ஆறு என்ற இலக்கத்துடனோ தொடர்பு கொள்ளலாம். அதைவிட எங்களுடைய அமைப்பிலே கொட்லைன் நம்பர் ஒன்று இருக்கின்றது. சைபர் எழுபது எழுநூற்றி முப்பது எண்பத்தி மூன்று சைபர் எட்டு என்ற கொட்லைன் மூலமாக கூட எங்களோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய மன ரீதியில் ஏற்பட்ட பாதிப்புகள், மன ரீதியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தொடர்பாக எம்மோடு தாராளமாக கதைக்கக்கூடியதாக இருக்கின்றது. எம்மோடு கதைப்பவர்கள் யாழ்ப்பாண கிளையிலே புதன் வியாழக்கிழமை தவிர்ந்த இரண்டு நாளும் எங்களுடைய கிளை நிலையம் பூட்டப்பட்டிருக்கும். மற்ற நாளிலே காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை நேரடியாக வந்து கூட சந்திக்கக்கூடியதாக இருக்கும், அல்லது தொலைபேசி மூலமாகவும் எமது அமைப்போடு தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சரி, எவ்வாறு உங்களுடைய அமைப்பை யாராவது தொடர்பு கொண்டு அவர்களுக்கான ஆற்றுப்படுத்துகளை நீங்கள் செய்திருக்கின்றீர்களா?
பத்து வருட காலத்துக்கு மேலாக நிறைய பேர் எம்முடன் வந்து பல ஆற்றுப்படுத்தல் முறை மூலம் இவ்வாறான எண்ணங்களிலிருந்து விடு விடு விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். உதாரணமாக சொல்லப்போனால் தற்கொலை முயற்சியில் பல தடவை முயன்று வந்தவர்கள் கூட அதிலிருந்து விடுபட்டு வெளியில் சென்று மீண்டும் எங்களோடு நட்பு ரீதியிலே பழகிய சம்பவங்கள் நடந்திருக்கின்றன.
விடுவது
உதாரணமாக சொல்லப்போனால் அண்மையிலே கூட ஒரு நெருக்கடிக்குள்ளான ஒரு நபர் வந்து எங்களோடு கதைத்து அவர் நேரடியாகவே தான் தற்கொலைக்கு முயற்சி செய்ததாக கூறிய பொழுதும் அவர்களோடு கதைத்து அவர்கள் அந்த உணர்வு ரீதியான ஆதரவை பெற்ற பின்பு தான் ஏன் அனாவசியமாக இந்த சமூகத்துக்காக தன்னுடைய உயிரை மாய்க்க வேண்டும், இவர்களுக்காக வாழ்ந்து காட்டுவேன் என்ற ஒரு மன தைரியத்தோடு சென்ற சம்பவம் கூட அண்மையிலே கூட நடந்திருக்கின்றன.
சரி, இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த பத்து வருட காலத்தில் இவ்வாறு பலரை நீங்கள் இந்த அவர்களுடைய இந்த முடிவிலிருந்து நீங்கள் மாற்றி சமூகத்தில் நல்ல ஒரு பிரஜைகளாக நீங்கள் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த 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 காலகட்டத்தில், அதாவது இந்த பொதுவாக சிலர் நாங்கள் இவ்வாறு நாங்கள் வருகின்ற பொழுது இந்த இந்த இடத்திலிருந்து இன்னொருவர் இவ்வாறு வந்தாரா, வந்திருக்கின்றார், அப்படியான தங்களுடைய தகவல்கள் வெளியே சென்று விடுமா என்கின்ற ஒரு எண்ணப்பாடும் இருக்கலாம். அப்ப அது பற்றிய ஒரு கருத்து ஏனென்றால், இவ்வாறு வருபவர்களுடைய இரகசியத்தன்மை பாதுகாக்கப்படுகின்றதா, அல்லது ஒரு அழைப்பை ஏற்படுத்தி இந்த இடத்தில் இவ்வாறான ஒருவர் ஒரு மன அழுத்தத்துக்குள்ளாக இருக்கின்றார், அவருடைய கதை பேச்சு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றது என்று உங்களுக்கு தகவல் தரு தந்தால் அவர்களுடைய தகவல்கள் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படுகின்றது.
நிச்சயமாக நான் ஆரம்பத்திலே அதை சொல்லுவதற்கு மறந்துவிட்டேன். எங்களுடைய அமைப்போடு தொடர்பு கொள்ளுகின்றவர்கள் வந்து தங்களுடைய பெயர் முகவரியை கூட எங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய ரகசியத்தன்மை மிகவும் பாதுகாப்பாக பேணப்படும். உதாரணமாக எங்களுடைய தொலைபேசிகள் எடுப்பவர்களுக்கு கூட அவர்களுடைய போன் நம்பர் எங்களுடைய டெய்லி வராதவாறு நாங்கள் அதை மறைப்பு செய்திருக்கின்றோம், மறை மறைப்பு செய்து வைத்திருக்கின்றோம். ஆகவே நம்பிக்கையோடு எங்களோடு கதைக்கலாம். என்றால் உங்களை பற்றிய தகவல்கள் எங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் இந்த மன ரீதியிலே பாதிக்கப்பட்டு உங்களை அதிலிருந்து வெளியிலே கொண்டு வருகின்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றதை தவிர நீங்கள் யார், எப்பேற்பட்டவர், எங்கே இருக்கின்றவர் என்கின்ற விடயங்கள் கூட எங்களுக்கு தேவையில்லை. நம்பி இந்த ஸ்ரீலங்கா சுமித்ரியோ அமைப்பினரோடு நீங்கள் தொடர்பு கொண்டு கதைக்கலாம் என்பதை நான் இந்த வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
சரி, இப்போ வந்து உங்களிடம் வேற வேற இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லது இவ்வாறு எங்களுடைய உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் யாராவது இவ்வாறான உங்கள் அவர்களுடைய இந்த நடவடிக்கை வ வலிமையான நடவடிக்கைகளிலிருந்து ஒரு மாறுதல் தென்படுகின்ற பொழுது அவர்களுக்கு நண்பர்கள் எவ்வாறான ஒரு ஆலோசனைகளை கூறலாம்?
உண்மையிலே வந்து ஒரு தவறான முடிவு எடுப்பதற்கு பிரதான காரணமாக இருக்கின்றது வந்து இன்றைய காலகட்டத்தில், இந்த நவீன காலகட்டம் என்று சொல்லப்படுகின்ற காலகட்டத்திலே எங்களுக்கு கதைப்பதற்கு நேரம் இல்லை.
கதைப்பதற்கு நேரமில்லை, ஒருவர் கதைக்கின்றதை கேட்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
நேரம்
இவ்வாறான நிலையிலே தான் அவர்கள் தங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகளை மன மனதுக்குள்ளே பூட்டி பூட்டி வைத்து அதை யார் யாரமாவது சொல்லலாமா யாரிடமாவது சொல்லலாமா என்கின்ற நிலையிலே இருக்கின்றவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகத்தான் நாங்கள் அந்த சேவையை செய்து கொண்டிருக்கின்றோம். அவை எங்களோடு பேசுகின்றவர்கள் எவ்வளவு நேரமாவது எங்களோடு பேசலாம், நாங்கள் அவர்களை முழுமையாக செவிமடுப்போம். அவை நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த சமூகத்திலே இந்த நண்பர்கள் வட்டம் கூட நல்ல அவர்கள் இனம் காண வேண்டும். நல்ல நண்பர்களை அவர்கள் இனம் கண்டு தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுகின்ற பொழுது ஒரு சின்ன பிரச்சனையை கூட ஊதி பெருத்து சமூகத்திலே பரப்புகின்ற இந்த காலகட்டத்திலே அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை ரகசியமாக பேணக்கூடிய நல்ல நண்பர்களை சமூகத்திலே இனம் கண்டு அவர்களோடு கூட தங்களுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணி அவர்கள் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடியதாக இருக்கும். மேலே வந்து நாங்கள் மனம் விட்டு பேசினால் உங்களுடைய மனப்பாரம் குறையும். நாங்கள் கூட இது எங்களுடைய சாதாரண வாழ்க்கையிலே கூட நாங்கள் அறிஞ்சிருக்கின்றோம். எங்களுடைய பணியிடங்களில் கூட அல்ல குடும்பங்களில் கூட எங்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்கின்ற உந்துதல் எங்களுக்குள்ளே உருவாகும்.
ம்
அந்த வேளையில் கூட நாங்கள் மேலதிகாரிகளிடம் போய் முறையிடக்கூட அவர்கள் கூட போதும் நிப்பாட்டு என்கின்ற பொழுது எங்களுக்கு இன்னும் இன்னும் அழுத்தங்கள் கூடிக்கொண்டிருக்குமே தவிர யாராவது அதற்கான தீர்வுகளை வந்து யாரும் கொடுக்க மாட்டார்கள்.
ம்
இப்ப என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு தருகின்ற ஒரு வல்லமை யாரிடமும் இல்லை. அந்த தீர்வை கண்டுகொள்ள வேண்டிய பொறுப்பு எனக்குள் தான் இருக்கின்றது.
ம்
ஆகவே நாங்கள் செய்கின்ற வேலை பிரச்சனையோடு இருக்கின்றவர்களை அவராக சுயமாக அந்த தீர்வை காணுகின்ற ஒரு உந்துதலை அவருக்கு மேலே தட்டி விடுகின்ற செயல்பாட்டை தான் கூறுகின்றோம். என்றால் நாங்கள் சொல்லுகின்ற தீர்வை வந்து யாரும் ஏற்க மாட்டார்கள். ஒருவர் இன்னொருவருக்கு சொல்லுகின்ற அந்த தீர்வுகளை வந்து யாரும் ஏற்கக்கூடியதாக இல்லை. ஆகவே இது சம்பந்தமான முழுமையான பயிற்சிகள் வந்து எங்களுக்கு வழங்கப்படுகின்றது. அவை நாங்கள் நோ நோ ஜட்ஜ்மெண்ட், அதாவது தீர்ப்பு சொல்வதில்லை. அவை அவர்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக செவிமடுத்து அவர்களுக்கு ஒரு எமோஷனல் சப்போர்ட், அவர்கள் எம்பதின்னு சொல்வார்கள். அவர்கள் அவர்களுடைய இடத்திலே இருந்து நாங்கள் அவர்களுடைய பிரச்சனையை அணுகுகின்றோம். அவர்களுடைய இடத்திலிருந்து அவர்களுடைய பிரச்சனை அணுகுகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆறுதல் ஒன்று கிடைக்கின்றது. சமூகத்திலே ஒதுக்கப்படுகின்ற பொழுது, அதாவது ஒதுக்கப்படுகின்ற பொழுது என்னையும் ஒருவர் ஏற்றுக்கொள்வதற்கு ஒருவர் இருக்கிறார் என்ற அந்த மன உந்துதல் அவருக்குள்ளே வருகின்றது.
ம்
அவ்வாறு வருகின்ற பொழுது அவர்களுடைய அந்த தாங்கும் சக்தி லெவல் மேலே வருகின்றது. இவ்வாறான ஒரு செயல்பாட்டை தான் நாங்கள் செய்து வருகின்றோம். இது சமூகத்திலே எல்லோரும் இவ்வாறான மனநிலையிலே இருக்க வேண்டும். ஒருவரை நாங்கள் அவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எங்களுடைய குடும்பங்களிலே, சமூகங்களிலே, பணியிடங்களிலே இது பரவலாக வருகின்ற பொழுது இந்த தவறான முடிவெடுப்பவர்கள், குறைக்கப்படுவார்கள் என்பது என்னுடைய கருத்து.
ம் சரி, இப்போ உங்கள் உங்களை நாடி வருபவர்கள் பொதுவாக இந்த பத்து வருட காலத்தில் நாங்கள் பார்க்கலாம், அவர்கள் தங்களை இனங்காட்டி கொண்டு வர விரும்புகின்றார்களா அல்லது நீங்கள் கூறியது போன்று தங்களுடைய பிரச்சனைகளை தொலைபேசி ஊடாக கூறி அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள விரும்புகின்றார்களா?
நிச்சயமாக எங்களிடம் வருகின்றவர்கள் ஆரம்பத்திலே வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு தயக்கம் ஒன்று இருக்கத்தான் செய்யும். நாங்கள் நம்பி இவர்களிடம் எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லலாமா, இவர்கள் இது சம்பந்தமாக வெளியில் சொல்வார்களா என்கின்ற ஒரு தயக்கத்தோடு வருவார்கள்.
ம்.
ஆனால் அவர்கள் வந்து கதைக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த நம்பிக்கை தன்மை, எங்களை பார்க்கின்ற பொழுது நாங்கள் அவர்களோடு அவர்களை உபசரிக்கின்ற முறைகள், அவர்களை வரவேற்கின்ற முறைகள், அவர்களோடு பேசுகின்ற பொழுது அவர்களுடைய பேச்சுகளை நாங்கள் செவிமடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு இயற்கையாக அந்த நம்பிக்கைத்தன்மை என்பது உருவாகும். அதன் பிற்பாடுதான் அவர்கள் எங்களோடு தங்களுடைய பிரச்சனைகளை மனதா மனமாற பரிமாறிக்கொள்ளுகின்ற சந்தர்ப்பங்கள் உருவாகும். முதல் வந்தவுடன் சில வேளை பொய்யை கூட சொல்லலாம்.
ம்.
ஆனால் பிற்பாடு எங்கள் ஒரு நம்பிக்கைத்தன்மை வந்த பிறகு அவர்கள் தங்களுடைய நிலைமைகள், தாங்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை முழுமையாக எங்களிடம் சொல்லக்கூடிய வாய்ப்புகளை பெறுவார்கள். அதாவது இந்த எங்களுடைய நம்பிக்கைத்தன்மை வந்த பிற்பாடு அவர்கள் தங்களை தங்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக எங்களுக்கு தெரியப்படுத்த படுத்துவார்கள். அப்போது நாங்கள் அவர்களை வந்து முழுமையாக செவிமடுப்போம். செவிமடுத்து அவர்களுக்குள்ளே இருக்கின்ற சில சில அந்த திறமைகளோ அல்லது அந்த தூண்டுதல்களை மெ மெதுவாக மேலே தட்டிவிட்டு அவர்களை சுயமாக முடிவெடுக்கின்ற ஒரு நிலைக்கு நாங்கள் மாற்றிவிடுவோம்.
சரி, இன்றைய இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக இன்றைய சமூகத்துக்கு நீங்கள் கூற வாரது என்ன?
சமூகம் இன்றைக்கு ஒரு நவ நாகரிக உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே சமூகத்துக்கு நான் கூறுகின்ற விடயம், சமூகத்திலே வந்து பிரச்சனை உள்ளவர்கள் இருப்பார்கள். அவை அவர்கள் வந்து தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளை வந்து மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு அவர்கள் உங்களுடைய பிரச்சனைகளை செவி மடுக்காது இருந்தால் நீங்கள் நேரடியாக எம்முடன் நாங்கள் ஏற்கனவே கூறிய அந்த தொலைபேசி இலக்கங்களோடு எங்களோடு நீங்கள் பேசி உங்களுடைய மனப்பாரங்களை குறைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோடு அந்த சமூக சேவை செய்கின்ற அந்த உந்துதலோடு இருக்கின்ற இளைஞர் யுவதிகளோ அல்லது பெரியவர்களோ உங்களுக்கான ஒரு வழிகாட்டலாக நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம். அவை நீங்கள் எங்களோடு இணைந்து இந்த புனிதமான இந்த பணியிலே உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது சமூகத்திலே வந்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு விட்டு கொடுப்போடு கதைக்கின்றதை செவிமடுக்கின்றதன் மூலம் நீங்கள் உங்களுடைய உறவுகளுடைய நல்ல உறவினை வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான ஒரு தவறான சிந்தனைகளுக்கு உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது உங்களுடைய பெற்றோர்களோ செய் செல்லாத அளவிற்கு நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து மனம் விட்டு பேசி உங்களுடைய மனப்பாரங்களை குறைத்து சமூகத்திலே நல்ல பிரஜைகளாக வாழ வேண்டும் என்று இன்றைய நாளிலே நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி. இன்றைய தினமும் இந்த சிறப்பு நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. அதாவது இன்றைய தினம் சர்வதேச தற்கொலை தடுப்பு தினம். எனவே இன்றைய இந்த நாளில் இன்றைய இளம் சமூகத்துக்கு இன்றைய இந்த நாளில் பல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கூறியிருக்கின்றார் ஸ்ரீலங்கன் சுமித்ரியோ அமைப்பினுடைய யாழ்ப்பாண கிளையினுடைய தலைவர் மௌலி அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு இன்றைய உண்மையில் ஒரு இன்றைய இந்த காலகட்டத்துக்கு தேவையான பல கருத்துக்களை அவர் கூறியிருக்கின்றார். வணக்கம்.